அறிவார்ந்த தமிழ்நாட்டு மக்களே வணக்கம். பாஜக கட்சி வந்து சிபிஐ, இடி, ஐடி இவங்களை வச்சு தமிழ்நாட்டுல வந்து இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஊழல் கட்சி, பாஜக கட்சி மட்டும் தான் நேர்மையான கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் மீது ரைடு விட்டு ஒரு மாயைய அவங்க வந்து உருவாக்குறாங்க. ஆனா எமது தலைமையிலான தமிழர் முன்னேற்ற படை கட்சி வட இந்தியால இருந்து பிளாக் மணிகளை எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுல வந்து பதுக்கிறத நாங்க கண்டுபிடிச்சி அதை வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு இயக்குநரை நேர்ல சந்திச்சு நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம். அந்த கருப்பு பணம் வந்து யாரு பேர்ல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சமீப காலத்துல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் பேர்ல தான் இருக்கு. இந்த இந்த லேடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த லேடி சம்பந்தமா நாங்க விசாரிக்கிறப்ப பாத்தீங்கன்னா இவங்க பேர்ல ஒரு பத்து லட்சம் மதிப்பிலான ப்ராப்பர்ட்டிஸ் தான் இருக்கு. சாதாரண ஒரு எல்ஐசி ஏஜென்ட் டிவிஎஸ் எக்ஸல்ல சிமெண்ட் மூட்டையில மணல்களை திருடி விற்பனை செஞ்ச இந்த லேடி பேர்ல நான் இப்ப உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த புகைப்படத்துல இருக்கக்கூடிய இவங்க கூட வந்து இவங்க புகைப்படம் எடுத்ததுக்கு பிறகுதான் இந்த லேடி மாலினி பேர்ல வந்து ஐயாயிரம் கோடி பிளாக் மணி வந்து சொத்து வந்து அவங்க பேர்ல வந்து வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க பேர்ல வந்து ஒரு பத்து லட்சம் ப்ராப்பர்ட்டிஸ் தான் இருந்துச்சு. இப்ப அந்த ஐயாயிரம் கோடி பாஜகவுடைய கருப்பு பணத்துக்கும் நான் காமிக்க போற இந்த புகைப்படத்துல இருக்கவங்களுக்கும் தொடர்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மாலினி ஜெயச்சந்திரன் இவங்க கூட எல்லாம் புகைப்படம் எடுத்ததுக்கு பிறகுதான் அந்த அந்த லேடி பேர்ல வந்து ஐயாயிரம் கோடி வந்து கருப்பு பணத்திலான பணம் வந்து அவங்க பதிவு பண்ணிருக்காங்க அவங்க பேர்ல. இப்ப இந்த பணம் எல்லாம் யாருதுன்னு நாட்டு மக்கள் நீங்களே வந்து அதை பதிவு செய்யுங்க. குஷ்பு கூட புகைப்படத்திருக்காங்க. இந்த ஐயாயிரம் கோடி பணம் குஷ்பு தான், அப்படி இல்லைன்னா அண்ணாமலை தான், அப்படி இல்ல வானு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான், இல்லைன்னா வானதி சீனிவாசன் அவர்கள் தான், வானதி சீனிவாசன் அவர்கள் தான், இல்ல ஸ்மிருதி இரானி போஸ்டிங்ல இருந்தாங்க ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, அவங்களுடைய பணமா, அப்படி இல்லைன்னா உத்தரகாண்ட் முதலமைச்சர் உத்தரகாண்ட் முதலமைச்சர் கூட வந்து மாலினி ஜெயச்சந்திரன் நெருங்கி நெருக்கமா புகைப்படத்திருக்காங்க, இல்ல இவருடைய பணமா, இல்ல அசாம் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பணமா, இல்ல நம்ம தலைவர் நம்ம தலைவர் மோடிஜி அவர்களுடைய பணமா அப்படின்னு நாட்டு மக்கள் நீங்க தான் இத நீங்க வந்து பதிவு செய்யணும். இத நியாயமா சட்ட ரீதியா இந்த கருப்பு பணத்தின் மீது வந்து புகார் நடவடிக்கை எடுக்க சொல்லி எமது தமிழர் முன்னேற்ற படை கட்சி சார்பா நானே வந்து வருமான வரித்துறை இயக்குனர் அலுவலகத்தை இயக்குனர் அவர்களை நேர்ல சந்திச்சு வந்து நான் புகார் கொடுத்தேன். அந்த புகாரை நடவடிக்கை எடுக்கிறவங்க ஐடி அலுவலகம், அந்த புகாரை வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க பாஜக. ஆனா இந்த ரெண்டுமே அவங்க செய்யல. மாறா இந்த புகார்கள் மீது வந்து நடவடிக்கை மேற்கொள்ளணும், அதிகாரிகளுக்கு உத்தரவிடணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை ஆறு முறை ஆன்லைன்ல நாங்க வந்து அவர் நேர்ல சந்திச்சு புகார் கொடுத்து மாலினி மீதும் மாலினிக்கு துணையா இருந்த அரசு அதிகாரிகள் மீது வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்க வந்து புகார் கொடுக்க கேட்கும் போது அவர் வந்து எங்களுக்கு பாக்கிறதுக்கு அனுமதியே கொடுக்கல. நான் இந்த நேரத்துல இந்த நிமிஷம் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு ஒரு சவால் விடுக்கிறேன். நீங்க தமிழ்நாட்டுடைய ஆளுநர், நீங்க வந்து பொதுவானவரா? அப்படி இல்லைன்னா பாஜகவுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளரான இந்த புகார் மனு மீது நீங்க நடவடிக்கை எடுத்து நாட்டு மக்களுக்கு நீங்க தான் நீங்க யாருன்னு உணர்த்தணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏழு நாள் நாங்க டைம் கொடுக்குறோம். நீங்க ஏழு நாட்குள்ள இந்த மாலினி ஜெயச்சந்திரன் மீதும் பாஜக பிரமுகர் மீதும் இல்ல இவங்களுக்கு துணையா இருந்த அரசு அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க நீங்க ஐடி அலுவலகத்துக்கு நீங்க வந்து வலியுறுத்தல அப்படின்னா எமது தமிழர் முன்னேற்ற படை சார்பா என்னோட எனது தலைமையில லாரியில இந்த ஐயாயிரம் கோடி மதிப்பிலான சொத்து பத்திரத்தை வந்து ஆளுநர் வாய் வாசல்ல நாங்க கொட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதனை ஆளுநர் அவர்களுக்கு இந்த நேரத்துல நாங்க எச்சரிக்கை விடுக்கிறோம்.
பொதுவாக தெருவில் நடந்து போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், நம்ம எப்பயும் வழக்கமாக போகிற தெருவில் போயிட்டு சொல்ல நாலஞ்சு நாய்ங்க குலைக்க தான் செய்யும். அந்த நாய்களை கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா நாய்களோட வழக்கம் குலைக்கிறது போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு நாய் மட்டும் நம்மளையே குறி வச்சு குலைச்சிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு நாள் ஒரு நாள் தோணும், ஒரு கள்ளத்துக்கு அடிச்சா என்ன இந்த நாயை அப்படின்ட்டு. ஏன்னா அப்படி தோண வைக்குது சில நாய்கள் இங்கே தமிழ்நாட்டில். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு இதில் வா ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு சொல்ல ஒருத்தர் லிங்க் அனுப்புனாங்கன்னு ஒன்று போய் பார்த்தேன். அதில் வந்து தமிழர் முன்னேற்ற படை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஒரு பெ பெண்மணி வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க. இப்படி வந்து ஆர்எஸ்எஸ் வந்து மூளைச்சலவை பண்ணுது, அதுக்கு வந்து கல்லூரியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா இது புதுசாக இருக்கே, ஆர்எஸ்எஸ் மூளைச்சலவை பண்ணி ஏதாவது தேச விரோத செயல் எதுவும் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது, தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி. ஏன்னா ஆர்எஸ்எஸ் மூளை மூளை செலவு செய்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய முட்டாள்தனமான கருத்துன்ட்டு அறிவு உள்ளவங்களுக்கு புரியும், சில அறகுறை நாய்களுக்கு புரியாது அப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் மூளை செலவு செய்து தேச விரோத செயல் ஏதாவது நடந்துருச்சுன்னா, இல்லை தேச விரோதிகளை ஓட விட்டுருக்கோம், இல்லை வந்து வந்தேரிகளை விரட்டி அடிச்சிருக்கோம், இல்லை நம்ம மதமாற்றங்களை விரட்டி அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுக்கு முன்னாடி இருந்தே நடந்துட்டு இருக்குது ஆர்எஸ்எஸ் பயிற்சிகள். இந்த மாதிரி ஆளுங்க இங்கே இருந்திருக்கவே முடியாது. அப்போ இதுங்க என்ன பேசினாலும் கண்டுக்காமல் போகிறது தான் இவங்களோட இது. பொது ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லணும், நீ இந்துவாரு, கிறிஸ்டினாரு, முஸ்லீமாரு, ஆனால் தேசப்பற்றோட இரு அப்படிங்கிறது தான் ஆர்எஸ்எஸோட கொள்கை. அதோட பயிற்சி முகாம் போனவங்களுக்கு தெரியும். ஆனால் வெளியே இருந்து பார்க்குற சில பேருக்கு தெரியாது அங்கே உள்ள என்ன நடக்குதுன்னு. இவங்களாம் கற்பனை பண்ணிப்பாங்க, அங்கே ஏதோ சொல்லிக் கொடுக்குறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த பெண்மணி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த காலேஜில் வந்துட்டு ப ஏதோ பஜ்ரங்னு ஒரு காலேஜில் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் பயிற்சி முகாம் கொடுக்குறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க, மூளைச்சலவை செய்கிறாங்க, சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது வந்து எப்பயும் போல் ஒரு லூஸ்தனமான பேச்சு, கடந்து போயிடலாம் அப்படின்னு போகும்போது இப்போ மறுபடியும் போட்டிருந்தாங்க, இப்படி வந்து ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதம் தீவிரவாதம் அப்படின்ற மாதிரி. சரி, என்னதான்டா பிரச்சனை அந்த பொம் அந்த பெண்மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது, அந்த அம்மையார் வச்சிருக்க தமிழர் முன்னேற்ற படை அப்படின்னு ஒரு கட்சி வச்சிருக்காங்களாம். எத்தனை தமிழர்களை முன்னேற்றினாங்கன்னே தெரியல. தமிழர் முன்னேற்ற படை அப்படின்னு ஒரு நாலஞ்சு தமிழர்களை முன்னேற்றிருக்கோம், ஒரு ஐஏஎஸ் படிக்க வச்சிருக்கோம், ஒரு ஐபிஎஸ் படிக்க வச்சிருக்கோம், இல்லை ஒரு ப்ளஸ் டூ படிக்க வச்சிருக்கோம், இல்லை ஒரு அஞ்சாம் கிளாஸாக பாஸ் பண்ண வச்சிருக்கோம்னு சொல்லணும். அப்படி ஒரு வரலாறும் கிடையாது. சரி, இந்த அம்மையாராவது தமிழச்சி, வீரத்தமிழச்சி அப்படின்னு போட்டிருந்தாங்க பேர் முன்னாடி, வேறு தமிழச்சி வீரலட்சுமி போட்டிருந்தாங்க. அதை விசாரிச்சு அந்த அம்மா பேர், அந்த அம்மையார், அந்த பெண்மணி பேர் வந்து ஆனந்தியாம், ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெலுங்கு ஆந்திராவிலேருந்து இங்கே வந்து பிழைக்க வந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ இங்கே ஆந் தமிழ்நாட்டில் பிழைக்காத ஒருத்தர், தமிழ்நாட்டில் பிறக்காத ஒருத்தர், தமிழரே இல்லாத ஒருத்தர் தமிழரை முன்னேற்ற படை வச்சுருக்காங்க. சரி, இந்த படை எத்தனை இடத்துல போர் செஞ்சு போயிருக்கு, இல்லை எத்தனை பேரை போர் செய்து காப்பாற்றிருக்குன்னு பார்த்தா அப்படி ஒரு புண்ணாக்கம் இங்கே இல்லை. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, அடிக்கடி அந்த அந்த அவங்களோட இதை பார்த்தேன், ப்ரொஃபைலை பார்த்துட்டு அவங்களோட வீடியோலாம் பார்த்தோம்னா ஒரே நோக்கம் தான். இந்த பஜ்ரங் காலேஜ், ஏதோ ஒரு அந்த அம்மா பேர் ஜெ என்னமோ பாஜகவில் இருக்காங்க போல இருக்கு ஒரு அம்மையார், அவங்க பேரை தான் குறி வச்சு பேசிகிட்டே இருக்காங்க. அவங்கள குறி வைக்கும் பொழுது இந்த தேச துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம R S S அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு உண்மையில என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணி வந்து இந்த தமிழர் முன்னேற்ற படை, நம்ம ஏற்கனவே சொல்லுவோம் இந்த கட்ட பஞ்சாயத்து கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இந்த மாதிரி கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்லற கட்சிகள்லாம், லெட்டர் பேடு கட்சியெல்லாம் என்ன செய்யணும்னா இந்த கட்சியை வச்சுக்கிட்டு மக்களை மிரட்டி, பணக்காரங்களை மிரட்டி பணம் பிடுங்கிட்டு இருக்கும். அதே போல் ஒரு அமைப்பு போல இருக்கு இவங்க. இவங்க ஏதோ பணம் கேட்டு அந்த அம்மையார் பணம் கொடுத்துருக்க மாட்டாங்க, இல்லை இவங்க தான் மிரட்டியிருப்பாங்க, யார் தெரியுமான்னு இருப்பாங்க, நீ ஒன்றுமில்லை போ அப்படின்னு வெளியே அனுப்பியிருப்பாங்க போல இருக்குது. அதுக்கு அதுக்கப்புறம் விசாரிக்கும் பொழுது தான் தெரியுது, அந்த கல்லூரி சம்மந்தப்பட்டவர்கள் கேட்கும் பொழுது இந்த கல்லூரியில் போய் இந்த அம்மையார் போய் ஏதோ பணம் கேட்டிருக்காங்க. இந்த பெண்மணி போயிட்டு இந்த தமிழர் முன்னேற்ற படை அப்படின்னு இந்த சொறி சுரங்க வச்சிருக்க இந்த அம்மா போயிட்டு பெண்மணி போயிட்டு அங்கே போய் கேட்டிருக்காங்க. அவங்க எதுவும் பணம் கொடுக்க முடியாது, ஏன்னா ஏதோ கட்ட பஞ்சாயத்து நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு அப்படின்லாம் சொல்லும் பொழுது, இல்லை இல்லை வேணாம் நான் லீகலாகவே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பெண் இந்த எப்படி சொல்றது, இந்த தமிழர் முன்னேற்ற படைன்ற இவங்க வந்துட்டு மிரட்டினதாக கூட ஏதோ புகார் கொடுத்துருக்கதாக கூட கேள்விப்பட்டேன். ஆனால் இதுவரை காவல்துறை அந்த புகார் மீது எந்த ஒரு சிஎஸ்ஆரும் கொடுக்கல, எஃப்ஐஆரும் போடல. எப்படி சொல்றதுன்னா, பல கல்வியை கற்றுக் கொடுத்து பல படிப்பாளிகளை, பல மாணவர்களை இன்ஜினியர்களாக்கி கொண்டிருக்கும், பொறியாளர்களாக்கி கொண்டிருக்கும் ஒரு கல்லூரியை ஒரு சாதாரண பெண்மணி ஒரு லெட்டர்பேட் கட்சியை வச்சுக்கிட்டு மிரட்டும் பொழுது அந்த கல்லூரி சம்மந்தப்பட்டவர்கள் காவல்துறை போய் புகார் கொடுக்குறாங்க. இதுவரை நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஆனால் இது என்ன செய்யுது, லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் சொல்லுது, இந்த பெண்மணி இருந்துட்டு மோடியோட போட்டோ எடுத்திருக்காங்க, அமித்ஷாவோட போட்டோ எடுத்திருக்காங்க, அங்கே போட்டோ இங்கே போட்டு இந்த பணம் பூரா இது பிஜேபி பிஜேபிக்காரன் தான் வந்து கொடுத்தான்ட்டு. இதில் வேற என்ன சொன்னா, ஐந்து முறை வந்து ஆன்லைனில் வந்து ஆர் என் ரவியை வந்து சந்திக்க கேட்டேன்ட்டு. நீ சந்திக்க வேண்டியது கீழ்ப்பாக்கம் மென்டல் ஆஸ்பத்திரியை, அதை விட்டு நீங்கள் வந்து ஆர் என் ரவி சந்திச்சு என்ன செய்ய போறீங்கன்னு தெரியல. உண்மையிலே இந்த பெண்மணி மீது, இந்த தமிழர் முன்னேற்றப்படை பெண்மணி மீது யாருக்காவது ஒரு கொஞ்சம் அக்கறை இருக்குது, இல்லை அவங்களுக்கு ஏதோ கணவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் கணவர்கள்லாம் அப்படி சொல்கிறேன்னா அப்படி சொன்னாங்க எனக்கு. அதனால் அவங்களுக்கு யாராவது அக்கறை இருந்துச்சுன்னா இந்த பெண்மணியை கொண்டு கீழ்ப்பாக்கத்தில் சேருங்கப்பா ஃபஸ்ட்டு. நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலன்ற மாதிரி இருக்குது. இருக்கிற பிரச்சனை இந்த அம்மா சொல்லி இடி கண்டுபிடிக்கல, ஐடி கண்டுபிடிக்கல, இவங்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியல, நான் தான் கண்டுபிடிச்சேன், இந்த அம்மா வந்து இத்தனை கோடி கொள்ளையடிச்சிருக்காங்கன்ட்டு. அப்போ இந்த பெண்மணி சொல்கிறபடி பார்த்தா அப்போ இங்கே உள்ள தமிழக காவல்துறை கையாளாகாத காவல்துறை, தமிழக முதலமைச்சர் கையாளாகாத முதலமைச்சர், தமிழக அமைச்சர்கள் வந்து துணை முதலமைச்சர் கையாளாகாதவர் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம் இந்த அம்மையாருக்கு தெரிஞ்சிருச்சான், இந்த பெண்மணிக்கு தெரிஞ்சிருச்சான். அதனால இந்த பெண்மணியை தயவுசெய்து கொண்டு கீழ்ப்பாக்கத்தில் சேருங்க. இருக்கிறவங்க உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஃபேஸ்புக் வந்து நிம்மதியாக இருக்க முடியாத மனுஷனால, பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ தான் தான் அறிவாளி மாதிரி உட்காந்துட்டு தமிழர் முன்னேற்றப்படை எமது கட்சி எமது கட்சி அப்படிங்குது. பின்னாடி ஒருத்தன் கூட காணும், ஒரு நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் நாலு அந்த வீடியோலாம் பார்த்தா ஒரு நாலு பேர் இருக்காங்க, வேறு வேறு நாலு பேர் தான் வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் விசாரிக்கும் போது சொன்னாங்க, லோக்கல் ஏதோ ரவுடி கூட தொடர்பு இருக்குது, ரவுடியை வந்து கையால் வச்சிட்டு இருக்காங்க, ஏதோ பல்லு பாஸ்கர் ஏதோ பேர் கூட சொன்னாங்க எனக்கு. இந்த மாதிரி ரவுடிகளை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களை மிரட்டி பணம் சம்பாதிச்சிட்டு இருக்குன்ட்டு. தயவு செய்து தமிழக காவல்துறை வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை, உங்களை தான் நம்பி இருக்குது இந்த மக்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி கொசு தொல்லைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைங்க, கொசு மருந்து அடிங்க, ஏன்னா நல்லவங்க வாழணும் பார்த்துக்கிடுங்க. இது என்னென்னா என்னால் ஃபேஸ்புக் வர முடியல, இது தொல்லையில ஏன்னா இந்த மாதிரி திடீர்னு லிங்க் பண்ணி விட்டுறாங்க, போய் பார்த்தா கடுப்பாயிருது, என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஏம்மா நீங்கள் அந்த தமிழர் முன்னேற்ற படைன்னு சொல்லிட்டு சொரி சரங்கோட இருக்கவங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆர் என் ரவியை பார்க்கறதுக்கு மனு போடுறதுக்கு மேலே கீழ்ப்பாக்கம் போயிட்டு நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டல் டாக்டரை பாருங்கள், முழு சிகிச்சை எடுத்துகிட்டு வாங்க, இந்த மாதிரி நோய்கள்லாம் தீரும். அப்போ தீர்ந்தாதான் உங்களுக்கு வந்து R S S பற்றி புரியும் உங்களுக்கு. இல்லைன்னா ஒரு நாள் R S S பயிற்சி முகாம் வாங்க, என் கூட பழகி பாருங்கள், அப்போ தான் தெரியும் நாங்கள் என்ன பண்ண நாட்டுக்கு என்ன இந்த சேவை பண்ணிட்டு இருக்கோம்னு தெரியும். அதனால் எதையுமே தெரியாமல் உட்காந்துட்டு நான் ஆர் என் ரவிக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறத விட கீழ்ப்பாக்கத்து மென்டல் ஹாஸ்பிட்டல் அப்ளை பண்ணுங்கள். நானும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இப்போ யார் கூட இருக்கவங்க யாரும் சொல்லுங்கள், குணமாகி வரட்டும். பாவம் யார் பெற்ற பிள்ளை ஆந்திராவில் போய் இங்கே வந்து இப்படி அலைஞ்சிட்டு இருக்குது, நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். நன்றி.